ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எக்ஸிபிஷன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஃபேமிலியோடு போயிருந்தோம். எக்ஸிபிஷன் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா, முன்னாடி போய் பார்த்தாக்கா ஒரு பேலஸ் மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. முன்னாடி மாடல்லாம் வந்து ஒரு பேலஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் 2 பக்கமும் 2 டைனோசரஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் 2 பக்கம் வந்து 2 யானை வந்து மாலை போடுற மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் ஃபவுண்டைன் இருந்தது, 2 ஃபவுண்டைன் இருந்தது. அப்புறம் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. யானைக்கிட்ட எல்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு, அதுக்கப்புறமா இந்த எல்லாமே டெக்கரேஷன் ஃபுல்லாக எல்லாம் பேலஸ் மாடலில் தான் நல்லா இருந்தது. அப்புறம் டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டு பெரியவங்களுக்கு வந்து ரூ. 80, சின்னவங்களுக்கு வந்து ரூ. 60. டிக்கெட் வாங்கிட்டு அப்புறம் உள்ளே போயிட்டோம். உள்ளே போனோடனே என்ட்ரன்ஸ்லேயே வந்து அக்வேரியம் வச்சுருந்தாங்க. நிறைய மீன்கள், அவ்வளோ வெரைட்டிஸ் அந்த மீன்களில் பார்த்தீங்கன்னாக்கா, பெரிய மீன்லாம் வந்து கம்மியாக தான் இருந்தது. ஒரு 4, 5ல தான் இருந்தது. 4, 5 தொட்டியில் தான் பெரிய மீன் இருந்தது. அந்த குட்டி குட்டி மீன்கள் வந்து நிறையா இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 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 வால் வச்ச மீன், அதுக்கப்புறம் இந்த ஆரஞ்சு கலரில், பிங்க் கலரில் இதெல்லாம் நிறையா இருந்தது. இந்த பிங்க் கலர், இந்த பர்பிள் கலர்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அழகாக மீன் பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது. அது என்ன மீன்னே தெரியல. அப்புறமா டைகர் ஃபிஷ்ஷு பாருங்கள், டைகர் ஃபிஷ்ஷு, இந்த ஆரஞ்சு கலர் இதெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் கேலி பண்ணி சிரிச்சுட்டு போயிருந்தோம். இதெல்லாம் வாஸ்து மீனா, வாஸ்து மீனுன்னு தெரியாமல் நான் செஞ்சு சாப்பிட்டுட்டேன், அந்த மாதிரிலாம் சொல்லி சிரிச்சுட்டு போயிட்டுருந்தோம். ஆனால் பார்க்கும்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஃபிஷ்ஷெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. இந்த குட்டி குட்டியாக இந்த ஆரஞ்சு கலர் ஃபிஷ்ஷு பார்த்திங்கன்னா குட்டி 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 குட்டியாக, அது எப்படி இவ்வளோ அழகாக மீனுங்க. ஆனால் ஆசையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீனெல்லாம் பார்த்தாக்கா மனசில் எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலுமே அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிடும் போல இருக்குது. அவ்வளோ நல்லா இருக்குது. இதுதான் கொஞ்சம் பெரிய ஃபிஷ் அங்கே இருந்ததுலேயே இந்த ஃபிஷ்ஷு தான் கொஞ்சம் பெரிய ஃபிஷ்ஷு. மற்றது எல்லாமே குட்டி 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 குட்டியாக தான், ஒரு 2-3 இடத்துல தான் பெரிய ஃபிஷ் வச்சுருந்தாங்க. இந்த ஆரஞ்சு கலர் ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்தாக்கா மனசே ரொம்ப லேசாக இருந்தது. அப்போ வந்துட்டு இந்த ஃபிஷ் வந்து ஒரு பஞ்சு மாதிரி உள்ளார போட்டு அந்த பஞ்சில் தான் இந்த மீன் வந்து இருந்தது. அந்த பஞ்சோடு சேர்த்து மிதக்கும் போது நல்லா இருந்துச்சு. இந்த yellow colour, green colour, red colour இந்த எல்லாம் கலந்து இருக்கும்போது இந்த ஃபிஷ்ஷை பார்த்தாவே மனசு அவ்வளோ நல்லா இருந்தது. அப்புறம் ஆமையெல்லாம் வச்சுருந்தாங்க. ஆமை குட்டியாக இருந்தது, பெருசாலாம் இல்லை. ஆமை வந்து குட்டி ஆமையாக இருந்தது. அது வந்து ஒரு 6 ஆமை வச்சுருந்தாங்க. இந்த கோல்டன் கலர் ஃபிஷ்ஷு. அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு சேல் பண்ணுறதுக்காக வந்து மீன் தொட்டி குட்டியாக ஒரு ஜாடி மாதிரி வச்சு அதில் வந்து வச்சுருந்தாங்க. சேல் பண்ணுறதுக்காக நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் நாங்கள் சேல் பண்ணதெல்லாம் வாங்கலை. ஃபிஷ்ஷு வந்துட்டு அந்த தொட்டியில் இருந்தது மட்டும் பார்க்குறதுக்கே எங்களுக்கு வந்துட்டு ஒரு 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் ஒவ்வொரு தொட்டியாக நின்று நின்று பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. அதுலேயே உள்ளே போனோன்னு வச்சுக்கோங்க, அந்த அரசவையில் வந்துட்டு மகாராஜா, அதுக்கப்புறமா மந்திரி, காவலர்கள் எல்லாரும் லைனாக உட்காந்துருப்பாங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து மகாராஜா நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் ரஜினி மாதிரியே இருந்தது.
அப்புறமேட்டுக்கு அவருக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ராஜமாதா உட்காந்துருந்தாங்க. அதுக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா மகாராணி இருந்தாங்க. அந்த செட்டிங்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு அரசவையில் வந்துட்டு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது காவலாளிகள், அப்புறம் விசிறுறதுக்கு விசிறுறவங்க, அப்புறம் அங்கெல்லாம் நின்று ராஜா பக்கத்துலலாம் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு உள்ளே போனால் கடையெல்லாம் நிறையா இருந்துச்சு. எல்லாம் வளையல் கடை, பாத்திர கடைலாம் அதிகமாக இல்லை. அந்த வளையல் கடை, மணி கடை, கேமிங்ஸு, இந்த பலூனு, அங்கெல்லாம் நின்று ஒவ்வொரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு அப்புறமா கேம்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் பால் போட்டாக்கா எந்த நம்பரில் போய் அந்த பால் விழுகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி கிஃப்ட்டு கொடுக்குறது, அதெல்லாம் நிறையா இருந்தது. சின்ன பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ கேம்ஸ் இருந்தது. இது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூட்டரில் உட்கார வச்சு சுற்றுறாங்க. ஸ்கூட்டரில் உட்கார வச்சு அப்படியே சின்ன பிள்ளைங்களுக்கு தான் நிறையா கேம்ஸ். இது வந்து வாட்டருக்குள்ளார வந்து வாத்து மாதிரி போட்டு அதில் உட்காந்து அதில் போயிட்டுருக்காங்க. இது வந்து கேட்டபில்லர் வந்து டங்கு டங்குன்னு இதெல்லாம் குட்டி குழந்தைங்களுக்கு தான் போயிட்டுருக்கு. இது நிறையா நிறைய கேம்ஸ் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு இருக்குது. இது பார்த்திங்கன்னா பிரேக் டான்ஸ். அப்போ அதை பார்க்கும்போதே நமக்கு மயக்கம் வருது. அதிலெல்லாம் உட்கார்ந்தாக்கா நம்ம மயக்கம் போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நாங்கள் போகலை. அதுக்கு ஒருத்தருக்கு 100 ரூபா. ஆனால் போகலாம், ஆனால் அது ரொம்ப டேஞ்சராக இருந்தது, அதனால் போகலை. இது வந்து ரேஞ்சர். இந்த ரேஞ்சரில் வந்து நாங்கள் போனோம். அதில் போகும்போது ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே கர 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 கரன்னு சுற்றுது. அது வந்து எப்படி ரொம்ப சுற்றிக்கிட்டே இருந்தால் ஒரு மாதிரி தலை சுற்றும் அப்படின்னு சொல்லிட்டு போகல. இந்த ஜெயிண்ட்டு will போனோம். ஆனால் ரொம்ப வேகமாலாம் சுற்றலை, ஓரளவுக்கு நார்மலாக சுற்றுனுச்சு. ஜெயிண்ட்டு வீலில் போயிட்டு நான் இப்போ பிள்ளைங்க எல்லோரும் போயிட்டு வந்தோம். போயிட்டு எல்லாம் பாட்டு பாடிக்கிட்டு அப்புறமேட்டுக்கு எல்லாம் பாப்பாங்களாம் கத்திட்டு இருந்தாங்க, விளையாண்டுக்கிட்டு நல்லா ஜாலியாக இருந்துச்சு. இந்த ஜெயிண்ட்டு வீலில் போகும்போது பார்த்திங்கனாக்கா கடவுளே அஜித்தே அப்படின்னு சொல்லி எல்லாம் கத்திட்டு எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க பிள்ளைங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ரேஞ்சருக்கு போயிட்டோம் நாங்கள். ரேஞ்சருக்கு போனாக்கா ஒரு நல்லா இருந்தது. ஆனால் ரேஞ்சரில் போக போக ரொம்ப நல்லா இருந்தது. பின்னாடி உட்காந்துருக்க பாப்பாங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ ஐயோ எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிலாம் கத்திட்டு இருந்தாங்க. பார்த்திங்கனாக்கா பின்னாடி வந்துட்டு உட்காந்துருந்தவங்களாம் ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பாங்க குட்டி பாப்பாலாம் வந்துட்டு உட்காரணுன்னு ஆசையாக வந்து உட்காந்துருச்சு.
ஆனால் பார்த்தீங்கன்னா, அதுக்கு பயமாக இருந்துச்சு போல இருக்கு. ஐயோ எங்களை காப்பாற்றுங்க, ஐயோ நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் வேகமாக போகும்போதெல்லாம் வந்துட்டு ரொம்ப அதிகமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கூட்டம் அவ்வளோ ரேஞ்சரில் அவ்வளோ கூட்டம் இல்லை. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் போனோம். அதனால் கூட்டம்லாம் குறைஞ்சிருச்சு. ஆனால் நல்லா இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா போயிட்டு அதிலெல்லாம் சுற்றிட்டு அப்புறம் ஃபுட்டெல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. பெரியவங்களுக்கு வந்துட்டு இந்த இதுதான் கேம்ஸு. இது ஒரு பெரியவங்களுக்கு வந்து கம்மி தான் கேம்ஸு, ஒரு 2-3 இது. அப்புறம் துப்பாக்கி சுடுறது ஏதேதோ வச்சுருந்தாங்க. அப்புறமா நாங்கள் கம்மியாக ஏதோ நமக்கு தேவையானது மட்டும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு கேமுக்கும் 100 100 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தருக்கு 100 ரூபா. அடல்ட்டுனாலும் சரி, பெரியவங்க சின்னவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒருத்தருக்கு 100 ரூபா டிக்கெட்டு. போனால் வர்த்து தான். ஆனால் வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஜெயின்ட் வீல் வந்து ஸ்லோவாக தான் சுற்றுறாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுற்றினா பயமாக இருக்கும். அது கொஞ்சம் பரவாயில்ல. இந்த ரேஞ்சர் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருந்தது. அதனால எல்லோரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பொண்ணு மயக்கம் போட்டுருச்சு பாவம். அதுக்கப்புறமா ஃபுட் கோர்ட்டுக்கு போயிட்டோம். ஃபுட் கோர்ட்டில் போயிட்டு காலிஃப்ளவர் சில்லி, உருளைக்கிழங்கு ஃப்ரையி, அப்பளம். எப்பயுமே எக்ஸிபிஷன்னாவே அப்பளம் தான் மேக்ஸிமம். அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு உட்காந்து, அதுக்கப்புறம் இங்கே பாருங்க கண்ணாடி எடுத்து போட்டுக்கிட்டு இதெல்லாம் வச்சு போட்டுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு, அந்த தலைக்கு போடுறது கேப் வந்துட்டு இந்த டோனி.